காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகாபெரியவர் வாயிலாக நாம் பல நுட்பமான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். ஒரு அன்பர் பெரியவரை சந்தித்த பொழுது, இறப்புக்கு பிறகு உயிர் எங்கே போகிறது, அது என்னவாகிறது, அது குறித்த ஆய்வுகள் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றனவே, நம்பிக்கை அடிப்படையிலே தானே நாம் பல விஷயங்களை ஏற்க வேண்டியிருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்க, அதற்கு பெரியவர் கருட புராணத்தை வைத்து என்ன சொன்னார் அப்படிங்கிறத நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். சாஸ்திரம் அறிந்தவர்களுக்கு தெரியும் கருட புராணம் என்பது எப்படிப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு. 18 புராணங்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். வியாசர் அருளி செய்தது. வியாசர் 4 வேதங்களை மட்டும் வகுத்து தன்னுடைய சீடர்களிடம் கொடுத்து அதை பரப்பவில்லை. அவர் மகாபாரதத்தையும் எழுதி அதோடு 18 புராணங்களையும் அவர் நமக்கு தந்தார். இந்த புராணங்கள் அவ்வளவுமே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்லுபவை. ஒவ்வொரு புராணத்தின் மூலமாகவும் நமக்கு வாழ்க்கை குறித்த நுட்பமான செய்திகள் பல உண்டு. அந்த புராணங்களின் வகையிலே ஒரு புராணம் தான் கருட புராணம். இந்த கருட புராணம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, பகவான் மகாவிஷ்ணுவினுடைய வாகனமாக, தொண்டனாக, அடிப்பொடியாக கருதப்படுகின்ற கருடன், அவன் ஒரு சீடனுடைய பாவனையில் எம்பெருமானிடம் கேள்விகளாக கேட்கிறான். அந்த கேள்விகளுக்கு எம்பெருமானும் பதில் சொல்லுகிறார். ஆக கேள்வி பதில் கேள்வி பதில் என்கின்ற ஒரு வடிவத்தோடு இருப்பதுதான் கருட புராணம். உலகத்திலேயே இறப்புக்கு பிறகு ஆத்மா, உயிராகிய ஆத்மா என்னவாகிறது என்பதை இவ்வளவு துல்லியமாக சொன்ன வேறு ஒரு புத்தகம், வேறு ஒரு நூல் எங்கும் இல்லை. இந்த பூ உலகத்திலே அநேக மதங்கள், அவைகளும் கூட இறப்புக்கு பிறகு என்ன ஆகிறது என்பதை பற்றி சொல்லி இருக்கின்றன. ஒரு மதம் இறப்புக்கு பிறகு இறைவன் முன்னாலே நிறுத்தப்பட்டு அவரவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுகிறது. இன்னொரு மதம் நாம் மன்னிப்பு கோரினால் மன்னித்து நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுகிறான் இறைவன் என்று சொல்லுகிறது. இன்னொரு மதமோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. காற்று அப்படிங்கிறது ஒரு பலூன், அந்த பலூனுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று போலதான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர். பலூனை விட்டு பிரிகிற காற்று எப்படி இப்ப இந்த பிரபஞ்சத்தில் கலந்து விடுகிறதோ அது போல இந்த உயிராகிய காற்றும் உடம்பை விட்டு பிரிந்தவுடன் காற்றாக மாறிவிடுகிறது. அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் இல்லை அப்படின்னு சூன்யவாத கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. இப்படி இறப்புக்கு பின்னான உயிரின் போக்கை பற்றி உலகம் தோன்றிய நாளிலே இருந்து பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான சிந்தனைகள். அதுல நம்ம மதத்தினுடைய அழுத்தமான ஒரு பார்வை கொண்ட கருத்து அப்படிங்கிறது தான் கருட புராணம். இந்த கருட புராணத்தை இறந்தவர்களுடைய இல்லங்களிலே வாசிப்பார்கள். குறிப்பாக 10ஆம் நாள், ஒருவர் இறந்துவிட்ட நிலையிலே காரியங்கள் முடிந்து 10ஆம் நாள் அந்த ஆத்மாவுக்கு பேரஞ்சலி செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம். இந்த பழக்க வழக்கங்கள் நம்முடைய சமூகத்திலே பல வடிவங்களிலே பல விதங்களிலே இருக்கின்றன. சில சமயத்தார், சில வகுப்பை சார்ந்தவர்கள் 15ஆம் நாள், 16ஆம் நாள், 30ஆம் நாள் என்று அவர்கள் தங்கள் முன்னோர்கள் போன பாதையிலே போகிறார்கள். அது பழக்க வழக்கங்கள் அடிப்படையில் அமர்ந்து விட்ட அமைந்து விட்ட ஒன்று. ஆனால் சாஸ்திரப்படி புராணப்படி என்ன ஆகிறது என்று சொன்னால், இறந்துவிட்ட ஒரு உயிர் எடுத்த எடுப்பிலே அது விண்ணேகி விடுவதில்லை. அந்த உடம்புக்கு ஸ்தூல உடம்பு போய் சூட்சம உடம்பு வந்து விடுகிறது. அதற்கு விதேக தேகம் அப்படின்னு பெயர், சூட்சம தேகம் அப்படின்னு பெயர். அந்த சூட்சம தேகம் இறந்த உடம்பை சுற்றி வருகிறது. பலவிதமான ஆசைகளோடு வாழ்ந்திருக்கிறது. அதனால அவைகளாலே எடுத்த எடுப்பிலே இந்த பூமியை விட்டு விலகி சென்று விட முடியாது. அது இறந்த இடத்தையும் இறந்த வீட்டையும் தன்னுடைய உறவினர்களையும் சுற்றி சுற்றி வரும்.
ஆனால் எந்த நிலையிலேயும் இந்த பூமிக்குள்ளே அது அலையும் பட்சத்தில் அது ஆவி என்றும் துராத்மா என்றும் போக்கற்றது வழியற்றது என்றும் அது கருதப்படும். அதை மாந்திரீகர்கள் வசப்படுத்தினால் இன்னும் ஆபத்து, ஒரு கருவி போல ஆகிவிடும். அதனால இறந்த ஆத்மாக்களை நாம் விண்ணுக்கு நல்லபடியாக அனுப்பி வைப்பது அப்படிங்கிறது சுற்றத்தார்களுடைய கடமை. அதற்குத்தான் சடங்குகள். அந்த வகையிலே ஒவ்வொரு நாளும் அந்த ஆத்மாவை ஒவ்வொரு முழம் அப்படின்னு சொல்லி நாம் மேலேற்றுகிறோம். 10 முழத்திற்கு மேலே அந்த ஆத்மா போய்விட்டது என்று சொன்னால் விண்ணில் அது சென்று கலந்து விடும், இந்த பூமிக்குள்ள அது இருக்காது. 10 நாட்கள் 10 அடி என்கின்ற கணக்கிலே 10வது நாள் அதை உச்சபட்சமாக திருப்தியோடு அதை நாம் அனுப்பி வைப்பது அப்படிங்கிறது தான் 10ஆம் நாள் சடங்கு. நான் எல்லோருக்கும் புரிகிற விதத்தில் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இதுக்குள்ள இன்னும் நிறைய நுட்பமான தகவல்கள் இருக்கிறது. அதற்கு பிறகு 11ஆம் நாள் சடங்கு, 12ஆம் நாள் சடங்கு, 13ஆம் நாள் சடங்கு என்றெல்லாமும் இருக்குது. அது தவிர மாத சடங்குகள் என்று இருக்கிறது, அப்புறம் வருட சடங்குகள் என்று இருக்கிறது. இதெல்லாம் அதனுடைய தொடர்ச்சி. கருடன் எம்பெருமானிடம் இப்பொழுது நான் சொன்ன தகவல்கள் எல்லாம் அவன் கேள்வியாக கேட்டு எம்பெருமான் சொன்னது. வைனதேயா என்று அவன் பெருமாளை அழைக்கிறான். பெருமாள் வைனதேயா என்று அவனை மன்னிக்கணும், கருடனை அழைத்து அவன் கேள்விகளுக்கு எம்பெருமானே என்று அவன் கேட்க வைனதேயா என்று எம்பெருமான் அவனுக்கு பதில் சொல்லுகின்ற விதத்திலேதான் இது இருக்கிறது. இது 1900, அதாவது மொத்தம் 19,000 ஸ்லோகங்கள் இதற்குள்ளே இருக்கிறது. இதை பொதுவாக இறப்பு நடந்துவிட்ட வீட்டிலேதான் வைத்து படிப்பார்கள். மற்றபடி இந்த புஸ்தகத்தை வீட்டில் வைத்துக் கொள்வதற்கு கூட யாரும் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் மரண தொடர்புடையது. நமக்கு எப்பவுமே மரணம் பிடிக்காது, மரண சூழ்நிலை பிடிக்காது, மரணம் சார்ந்த சுடுகாடு பிடிக்காது. இதெல்லாம் நமக்குள்ள ஒரு அச்சத்தையும் அருவருப்பையும் ஊட்டுகிற ஒன்று. இதை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு நமக்கு தெரிந்தாலும் கூட நம்ம மனசு இதை ரொம்ப ஒரு கோவிலுக்கு போவது போல சுடுகாட்டுக்கு போக மாட்டோம், ஒரு கல்யாணத்துக்கு போவதை போல சாவு வீட்டுக்கு போக மாட்டோம். ஏன்னால் அது துக்கம் சார்ந்தது, பிரிவு சார்ந்தது, துன்பம் சார்ந்தது.
அதனால சாவை பற்றி, மறுபிறப்பு பற்றி, இறப்புக்கு பிறகு நடப்பதை பற்றி சொல்லுகிற கருட புராணத்தை யாரும் வீட்டில் வைத்து கொண்டு சகஜமாக படிப்பது அப்படிங்கிற வழக்கம் இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அவசியம் எல்லோரும் கருட புராணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் படிக்கலாம் அப்படிங்கிறது தான் தெளிந்த ஞானிகளுடைய கருத்து. நம்முடைய அச்சம் அசூயை காரணமாகத்தான் நாம் அதை சாவு வீட்டில் மட்டும் படிக்கிறதுங்கிறத வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி பற்றற்ற நிலையிலே அதை படித்து தெரிந்து வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது நல்லது. அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மனசுக்குள்ள அதனால ஒரு தெளிவு உண்டாகும், பதற்றம் நீங்கும், வாழுகின்ற வாழ்க்கையை நாம் நல்ல விதமாக வாழ்வோம் அப்படின்னு சாஸ்திர வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக 19,000 ஸ்லோகங்கள் கொண்ட கருட புராணம் என்பது கருடன் கேள்வி கேட்க பெருமாள் பதில் சொல்லுவது போல் அமைந்தது. அதில் அதை பற்றி பெரியவர் சொல்லும் பொழுது சற்று விளக்கமாகவே அவர் அதை பற்றி சொல்ல தொடங்குகிறார். அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.